இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
தென்பெண்ணை ஆற்றில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் கரையோர பகுதிகளில் உள்ள 100க்கும் மேற்பட்ட வீடுகளை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
நீ எப்போ வந்து கார் எடுத்துட்டு போன? நான் கேட்கற மாதிரி இருக்குது. நைட்டு பார்க்கும்போது.
இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ஸ்ரீ பாலாஜி. வணக்கம் ஸ்ரீ பாலாஜி. தற்போது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எங்கு தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள்? அங்க இருக்கக்கூடிய தண்ணீரை வெளியேற்ற என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது? முழு விவரங்கள்.
கடந்த 3 நாட்களுக்கும் மேலாக வட தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் பலத்த மழை பெய்த நிலையில் திருவண்ணாமலை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த மழையின் காரணமாக சாத்தனூர் அணை தனது முழு கொள்ளளவான 119 அடி எட்டியது. இதற்காக தற்போது உபரி நீரானது முழுவதுமாக திறக்கப்பட்டுள்ளது. நேற்று இரவு 1,06,000 கனஅடி நீர் திறக்கப்பட்ட நிலையில் தற்போது 1,70,000 கனஅடிக்கு மேல் தற்போது தண்ணீரானது திறக்கப்பட்டுள்ளது. இதனால் தென்பெண்ணை ஆற்றில் கடுமையான வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டுள்ளது. தற்போது திருக்கோவிலூர் பகுதியில் தென்பெண்ணை ஆற்றின் இரு கரைகளையும் தாண்டி வெள்ள நீரானது சென்று வருகிறது. இதனால் திருக்கோவிலூரில் தென்பெண்ணை ஆற்றம் கரையோரம் வசிக்கக்கூடிய 100க்கும் மேற்பட்ட வீடுகளை மழைநீரானது சூழ்ந்துள்ளது. அந்த பகுதியில் வசிக்கக்கூடியவர்கள் வீட்டின் மொட்டை மாடியில் நிற்பதை நம்மால் பார்க்க முடியும். மொட்டை மாடியில் நின்று கொண்டு தங்களை காப்பாற்றுவதற்காக கூக்குரல் எழுப்பி வருகின்றனர். மேலும் இந்த மழை வெள்ளமானது கடந்த 2015க்கு பிறகு இப்படிப்பட்ட ஒரு மழை வெள்ளத்தை காணும் பொதுமக்கள் தங்கள் ஆர்வத்தால் பாலத்தில் ஏராளமான தற்போது குவிந்துள்ளனர். இந்த ஆபத்தை உணராமல் தற்போது பாலத்திற்கு அதிக அளவில் மக்கள் படையெடுத்து வரும் நிலையில் அவர்களை அப்புறப்படுத்துவதற்காக போலீசார் தற்போது அங்கு வரவழைக்கப்பட்டுள்ளனர். போலீசார் அவர்களை அப்புறப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து நிலைமையை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கண்காணித்து வருகின்றனர். இந்த பகுதியில் மழைநீர் சூழ்ந்துள்ள நிலையில் 100க்கும் மேற்பட்ட வீடுகளில் குடியிருப்பவர்களை எப்படி அப்புறப்படுத்துவது, அவர்களை பாதுகாப்பாக எங்கு தங்க வைப்பது என்பது குறித்து தற்போது வருவாய்த்துறையினர் ஆலோசனையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீ பாலாஜி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.